எப்பவுமே பணம் வந்துட்டே இருக்கணும், அப்பதான் நமக்கெல்லாம் சரிப்படும். இந்த பணம் வந்துட்டே இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்றது? நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம பணத்தை வந்து வரவழைச்சிட்டே இருக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் வந்து நம்ம பண்ண பண்ண நம்ம வீட்டில் வந்து ஒரு பண வளர்ச்சி வந்து அபரிதமா இருக்கிறத வந்து நம்ம கண்கூட பார்க்கலாம். இதை எப்படி வந்து நம்ம பண்றது அப்படிங்கறது வந்து ஒரு சின்ன வந்து தாந்திரிக பரிகாரம் மூலமா சொல்றேன். பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். செஞ்சு பாருங்க. வீட்டில் வந்து எப்பவுமே பணம் வேணுங்க. பணம் வந்துட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு நல்லா இருக்கும் நமக்கு. ரொம்ப வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கும். வீட்லயே எல்லாருமே ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. நமக்கும் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். ரொம்ப வந்து மகிழ்ச்சியா இருக்கும். எல்லா இடத்துக்கும் போகணும் வரணும், மனம் வந்து அப்படியே வந்து பொங்கி பொங்கி இருக்கும். அந்த மாதிரி நிறைய உழைச்சிட்டு பணம் வந்துட்டே இருக்கும் பொழுது எவ்வளவு நல்லா இருக்கும். அந்த ஒரு ஹாப்பினஸ் வரும் நமக்கே. வந்து இன்னும் கொஞ்சம் உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யணும், இப்படியெல்லாம் நமக்கு தோணும். அந்த மாதிரி வந்து நமக்கு பணத்தை வந்து எப்படி நம்ம வந்து வந்து கொண்டே இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது தான் வந்து நான் இந்த வீடியோல சொல்றேன். பாருங்க. இதுக்கு வந்து என்ன தேவைன்னா, ஒரு கிளாஸ் பவுல்ல இந்த மாதிரி வந்து மூணு காயின் எடுத்துக்கோங்க. எனி காயின், உங்க ஊர் காயின் எதுவா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காயின் எடுத்துக்கோங்க. ஓகே, வந்து நீங்க எப்ப பண்ணணும்னா அமாவாசை இல்லைன்னா வளர்பிறையில பண்ணணும். இப்ப நீங்க வந்து பவுல்ல மூணு காயின் எடுத்திருக்கீங்க இல்லையா? அப்ப என்ன பண்ணுங்கனாக்க, இது மேல வந்து மூணு ஸ்பூன் சுகரை போடுங்க. இங்க பாருங்க, மூணு ஸ்பூன் சுகர். நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, ஈவினிங் வந்து அந்த மூணு டைம் இருக்கும் பாத்தீங்களா, அப்ப வந்து நேர போய் அமாவாசை அன்னைக்கோ இல்லைனாக்கா அந்த வளர்பிறையிலையோ எனி டே பண்ணலாம். வளர்பிறையில தான் பண்ணணும். சந்திரன் கிட்ட போய் உன்னுடைய சக்தியால எனக்கு வந்து எப்பவுமே வந்து பண வசதி இருந்துட்டே இருக்கணும், நான் வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் எனக்கு இருந்துட்டே இருக்கணும், அந்த இதை வந்து நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு thank you thank you thank you இது மாதிரி மூணு தடவை சொல்லுங்க. என் வாழ்க்கை வந்து எப்பவுமே பண வசதியோட சந்தோஷமும் ஹாப்பியா நல்ல ஹெல்த்தியா இருக்கணும். Thank you thank you thank you இந்த மாதிரி வந்து மூணு தடவை சொல்லுங்க. மூணு தடவை சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னா, இதுல வந்து மூணு காயின் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல வந்து மூணு லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. லவங்கப்பட்டை மூணு பீஸா வேணா கூட உடச்சு கூட வச்சுக்கோங்க. ஒரு லவங்கப்பட்டை ஒரு காயின். இது வந்து கிச்சன்ல வைக்கணும், உங்க வீட்டோட கிச்சன்ல, சமையல் அறையில. இன்னொன்னு வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பெட்ரூமில் இப்படி காயின் அண்ட் லவங்கப்பட்டை, இன்னொன்று வந்து உங்கள் வீட்டோட பாத்ரூமில் வைக்கணும். இது மூணையும் வைங்க. உங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ அப்படியே பிச்சுட்டு வரும், வெள்ளை மாதிரி வரும் மணி. அது எப்படி வரும்னே தெரியாது. அப்படி வந்து இது பிரபஞ்ச சக்தியோட உங்களை இணைக்கும். மூணு பொருள் இருக்கு. இந்த மூணு பொருளும் என்னை பிரபஞ்ச சக்தியோட இணைத்து எனக்கு வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் அபரிதமான பணத்தையும் கொடு கொடுக்க கொடுக்க வேண்டும். Thank you thank you thank you அப்படின்ட்டு நம்ம சொல்ல போறோம். இந்த மூணு பொருள் தான் உங்களை இணைக்க போறது. இது வந்து உங்களுக்கு அபரிதமான பண வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். உங்களுக்கு அப்படியே படிப்படியா நீங்க முன்னேறி போறத நீங்களே உங்க கண்ணால பார்க்கலாம். அவ்வளோ சந்தோஷமும் அவ்வளோ மகிழ்ச்சியும் பண வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கிறத வந்து நீங்க ச நல்லாவே பார்க்கலாம், உங்க கண் கூட பார்க்கலாம். இது சின்ன பரிகாரம் தான், பண்ணி பாருங்க. அதாவது மூணு காயின் எடுத்துக்கிறீங்க, மூணு ஸ்பூன் சுகர் அது மேல போடுறீங்க. வளர்பிறையில அமாவாசை இல்லைன்னா வளர்பிறையில பண்றீங்க. அப்ப சந்திரனை பார்த்து நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. இந்த மூன்று பொருட்களும் பிரபஞ்ச சக்தி சந்திரனோட என்னை இணைத்து, பிரபஞ்ச சக்தியோட என்னை இணைத்து என் வாழ்க்கையில் அபரிதமான பண வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும். Thank you thank you thank you அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதை மூணு தடவை சொல்றீங்க. சொல்லிட்டு ஒரு காயின் ஒரு பட்டை லவங்கப்பட்டை இதை வந்து கிச்சன்லையும், இன்னொரு காயின் லவங்கப்பட்டையை பாத்ரூம்லையும், இன்னொரு காயின் லவங்கப்பட்டையை பெட்ரூம்லையும் வைக்கிறீங்க. இது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும். அது வந்து தே எடுக்கவே வேண்டாம். நீங்க தேவைப்படும் போது ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ அதுக்கப்புறமா பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. வச்சுட்டு விட்டுருங்க, மறந்துருங்க. அதை அது பாட்டுக்கு அது இருக்கட்டும். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்க, பயங்கரமான சேஞ்சஸ் கிடைக்கும். பயங்கரமான சேஞ்சஸ், நல்ல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் உங்களுக்கு. பண்ணி பாருங்க. இந்த கண்ணாடி கிளாஸ் வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, சுகரோட மூணு எனர்ஜி எடுத்துக்கிறதுக்கு அன்னைக்கு நைட்டு மொத்தம் வந்து அந்த பால்கனிலேயே வச்சிடுங்க. நெக்ஸ்ட் டே எடுத்து தான் நீங்க வந்து இந்த பட்டை இதோட லவங்கப்பட்டையோட சேர்த்து பாத்ரூம்ல ஒன்று, கிச்சன்ல ஒன்று, காயின் அண்டு லவங்கப்பட்டை பாத்ரூம்ல ஒன்று, கிச்சன்ல ஒன்று அண்ட் உங்க பெட்ரூம்ல ஒன்று வைக்கணும். இது பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிரந்தரமா வந்து நமக்கு ஒரு பண வரவு வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்னாக்க, ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து நான் சொல்லித்தரேன், அதை போடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பண வரவை வந்து ரொம்ப அதிகப்படுத்தும், அது நல்லா இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு பேப்பர்ல ரெண்டு சைடும் வந்து ரவுண்டு போட்டுக்கோங்க. இதை பாருங்க, ரெண்டு சைடும் உங்களுக்கு பார்த்தா தெரியும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு, ஒரு ரவுண்டு இடது பக்கம் இருக்கிற ரவுண்ட்லேருந்து ஒரு ஏரோ மார்க் போட்டு, வலது பக்கம் ஒரு ரவுண்டு போட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த எந்த ரவுண்டுக்கு இது இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல தண்ணி விட்டு மெலச்சைட் ஸ்டோனையும் சிட்ரின் ஸ்டோனையும் வைக்கிறோம். ஓகேங்களா? இந்த பக்கத்துல நம்ம என்ன பண்றோம்னா, யாருக்கு பணம் வேணுமோ அவங்க பேரை எழுதுறோம். நம்ம யாருக்கு பணம் வேணுமோ அந்த பேரை எழுதியாச்சுன்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இதுலேருந்து பவர் ஃபுல்லா வந்து இதுக்கு போகும். இந்த எனர்ஜி ஃபுல்லா இங்க போகும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பண வரவு ஜாஸ்தியாகும். ஸோ வீட்டில் உள்ளவங்க அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் பேரையும் எழுதிக்கலாம். இல்லை வியாபாரத்தில் ரெண்டு பேர் இருக்கீங்களா பார்ட்னர்ஸ் பேர் எழுதிக்கலாம். இந்த வந்து கொஞ்ச நாள் வந்து ஒரு வாரம் கழிச்சு இந்த தண்ணி வந்து கலர் மாறின பிறகு திருப்பி வந்து வேற தண்ணி வச்சு இதை வைக்கணும். இதே வந்து இந்த தண்ணியில நீங்க வந்து கையில வச்சுட்டு count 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 five two zero five two zero five two zero stream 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 பிரிசி stream பிரிசி count five two zero count five two zero எது வேணாலும் சொல்லலாம். ஃபைண்ட் கவுண்ட் டிவைன் சொல்லலாம். இங்கே நான் கொடுக்குற எந்த சுவிட்ச் வேணும் வேணாலும் சொல்லுங்க. கண்டினியூஸாக அதை சொல்லிட்டு இதை அதை சொல்லிட்டு கூட இதை வைக்கலாம். ஒரு தடவை எனர்ஜி சர்க்கிளில் வச்சாச்சுன்னா அதை ஒரு வாரம் கழிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். அந்த தண்ணியை கொட்டிடுங்க. கொட்டிட்டு திருப்பி வேற தண்ணியில இதே இதை போட்டுட்டு இதே மாதிரி சேண்ட் பண்ணிட்டு அதில் வச்சிடுங்க. நல்ல பெனிஃபிட் இருக்கும், நல்ல சூப்பரான பெனிஃபிட் இருக்கும். ரொம்ப பண கஷ்டம் தாங்கவே முடியல, ரொம்ப இதுவாக இருக்கு அப்படிங்கும் பொழுது இந்த சின்ன ஒரு இதை செய்யுங்க. ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அந்த பிரச்சனையிலேருந்து உடனடியாக தப்பிச்சிடலாம். ஒரு கிளாஸ்ல வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இதுல வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா மெலச்சைட் ஸ்டோன், இந்த பாருங்க, இது பேர் மெலச்சைட். இந்த ஸ்டோனு சிட்ரின் ஸ்டோன், இது ரெண்டும் எனர்ஜைஸ் பண்ணினது நான் போடுறது. இது ரெண்டையும் போட்டுட்டு இந்த கிளாஸ் தண்ணியை கையில் பிடிச்சிட்டு count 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 கவுண்ட்னு சொல்லலாம். இல்லைன்னா five two zero five two zero five two zero சொல்லலாம். இல்லைன்னா count five two zero five two zero count five two zero count five two ஜீரோன்னு சொல்லலாம். அப்படியே நார்மலாக ஹிந்துஸில் கூட ஸ்ரீம் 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 மந்திரத்தை சொல்லலாம். இல்லைன்னா ஸ்ரீம் பிரிசி மந்திரத்தை சொல்லலாம். இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். அப்புறம் இந்த தண்ணியை வந்து குடிச்சிடுங்க. வாய் வச்சு குடிக்கக்கூடாது, தூக்கி குடிங்க. அப்புறம் அந்த ஸ்டோனை திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி அடுத்த நாள் பண்ணுங்க. இதை காலம்பரை சாயந்தரம் ரெண்டு வேளையும் கூட பண்ணலாம். பயங்கரமான ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு பண விஷயத்துல. ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம். ஸ்டோன் வேணும்னா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நல்லா எனர்ஜைஸ் பண்ண ஸ்டோனை தான் போடணும். சும்மா கடையில் வாங்கி வந்து போட்டுட்டு அது இது நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா அது வரா மாதிரி பண்ணிக்காதீங்க. ஓகே, தினமும் வந்து நமக்கு வியாபாரத்தில் வந்து பணம் நிறைய வேணும், வியாபாரம் நல்லா நடக்கணும், நம்ம பீரோலையும் நம்ம வந்து அந்த பணம் போய் சேரணும். நடு வழியில் எப்படியே எங்கேயாவது போயிடக்கூடாது, அனாவசிய செலவு ஆகக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா டெய்லியே ஒரு வெத்தலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, அதில் ஒரு பட்டை, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு பேப்பரில் வச்சு மடித்து கட்டிடுங்க.
ஓகேங்களா? இப்படி மடித்து கட்டிடுங்க. சும்மா ஜஸ்ட் கட்டினா போதும். இதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய பீரோ மேலேயோ இல்லை நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துலையோ கொண்டு போய் வச்சிடணும். அவ்வளோதான். அடுத்த நாள் என்ன பண்ணுங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பொருள்லாம் அப்படியே இருக்கட்டும், வெத்தலையை மட்டும் மாற்றிடுங்க. வெத்தலை காஞ்சிருந்தா, இல்லைனாக்கா ரெண்டு நாள் கழிச்சு தான் காயறதுனாக்கா ரெண்டு நாள் கழிச்சு அந்த வெத்தலையை தூக்கி போட்டு புது வெத்தலை வைங்க. காஞ்ச வெத்தலை வைக்கக்கூடாது. இது பண்ணிட்டே வாங்க, நல்ல வியாபாரம் நடக்கும், நிறைய பணம் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஆக்சுவலாக வந்து என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த பணம் சம்மந்தப்பட்டப்பா தான் நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னாக்கா இந்த கொரோனா டைமில் சில பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. சம்டைம்ஸ் அவங்களுக்கு பிஸ்னஸில் இந்த டேக்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால நிறையா பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. நிறைய வந்து பிஸ்னஸில் சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும் நிறையா பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. இதனால பண வரவு ரொம்ப கம்மியாக போய் நிறையா கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாமல் தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கான இதெல்லாம் வந்து நிறைய சான்ஸ் எல்லாம் ஆயிருக்கு. தப்பான முடிவை யாரும் எடுக்காதீங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நிறைய தாந்திரிகம் இருக்குங்க. தாந்திரிகங்கிறது வந்து ஒரு பெரிய கடல். அதை வந்து அதில் நிறைய தாந்திரிகம் இருக்குது. அதில் வந்து நம்ம யூனிவர்ஸோட நம்மளை இணைச்சிட்டு நமக்கு வேண்டியதை வந்து கேட்டு பெற முடியும். அதுக்கு வந்து ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியது, மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்கள் மனசும் மைண்டும் கிளியராக இருந்ததுன்னா ஈஸியாக யூனிவர்ஸ்லேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும். இது வந்து நான் இப்போ இப்போ சொல்கிறது வந்து ஒரு ஓவர் நைட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய பரிகாரம். அது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு சின்னதாக வந்து இதுக்கு தேவையானது வந்து ஒரு சின்ன பேப்பர், இது வந்து கிளியர் குவார்ட்ஸ் ஸ்டோனு, இது வந்து க்ரீன் அவென்ச்சுரின், இது வந்து சிட்ரின். இந்த ஸ்டோன்லாம் வந்து நான் வந்து எனர்ஜைஸ் பண்ணதை கொடுப்பேன். எனக்கு எனர்ஜைஸ் பண்ணது வச்சா நல்லது. நான் சொல்கிறது வந்து க்ளீன் பண்ணி எனர்ஜைஸ் பண்ணினது உங்களோட ஈஸியான கனெக்டிவிட்டியை உருவாக்கக்கூடிய ஸ்டோன்கள் இதை. ஓகேவா? இது வந்து பண வரவுக்கான ஸ்டோன்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு சின்ன பவுச் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த பேப்பரில் வந்து உங்களுடைய இன்டென்ஷனை எழுதணும். உங்களுக்கு என்ன தேவைங்கிறத இதில் எழுத. இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வந்து நீங்கள் என்னுடைய பிஸ்னஸ் பத்து லட்சம் ரூபாய் டேர்ன் ஓவரை மந்த்லி ரீச் பண்ணணும், இல்லை என்னுடைய பிஸ்னஸ் ஒரு one crore turn over monthly reach பண்ணணும், இல்லை எனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கணும், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். உங்கள் இன்டென்ஷன் பணம் சம்மந்தப்பட்டதை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா இந்த பேப்பரில் வந்து இந்த சிட்ரின் ஸ்டோன், இந்த இதுக்கு கிரீன் அவென்ச்சுரின், கிளியர் குவார்ட்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து இது உள்ளே வச்சு மடிச்சுட்டு பாருங்க, மடிச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த பவுச்சில் போட்டுருங்க.
இந்த பவுச்சில் போட்டுட்டு உங்கள் பர்ஸில் அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஓவர் நைட்டில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்ன நீங்கள் எழுதிருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட வழிகள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். இது அப்படியே உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. உங்களுடைய அந்த இது முடிஞ்ச பிறகு இதுலேருந்து ஸ்டோன்ஸை எடுத்துட்டு மீதியை வந்து எங்கேயாவது கால்படாத இடத்துல கொண்டு போய் புதைச்சிடுங்க. அவ்வளோதான். இந்த இந்த இதை நீங்கள் மட்டும் பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. நீங்கள் வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கஷ்டத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன்.
நான் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. என்னுடைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, அதோட வந்து ஸ்கின் க்ளோக்கு எல்லாத்துக்குமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் என்கிட்ட இருக்கு. நீங்கள் வந்து எந்த எதுவானாலும் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லைனாக்கா பேரு ராசி நட்சத்திரத்தோட ஆன்மீக பொருட்கள் வேணும்னா என்ன பிரச்சனைங்கிறத வாட்ஸ்அப்லேயும் அனுப்புங்க. எல்லா நம்பர்ஸ் எல்லாம் நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். நன்றி, வணக்கம்.